ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வாழ்வில் வந்து வெற்றி பெறணும்னு சொன்னால் வளர்ப்பிறை அஷ்டமி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல வந்து பத்து ரூபாய் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து எல்லா மனிதர்களுடைய எண்ணத்திலும் வந்து இருக்கிறது. ஆனால் ஏனோ தெரியாத முயற்சிகளை வந்து வெற்றி கிடைப்பதில்லை. சம்பாத்தியம் இன்னும் வந்து குறையுமே தவிர சம்பாத்தியத்தில் முன்னேற்றம் என்பதே இருக்காது. சின்ன சின்ன வயதில் வந்து எதிர்காலத்தை பற்றிய கவலை எல்லாமே வந்து சுற்றி திரியும். காலம் கடந்த பிறகு வாழ்வில் வந்து பொறுப்புகள் வந்து கஷ்டப்பட்ட பிறகு தான் வந்து நாம் சிந்திப்போம் இல்லையா? படிக்க வேண்டிய காலத்தில் படிக்காமல் விட்டுட்டோமே, கஷ்டப்பட வேண்டிய காலத்தில் கஷ்டப்படாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி எண்ணாத மனிதர்களே வந்து இந்த பூமியில் கிடையாது. காலம் நமக்கு எல்லாவற்றையும் உணர்த்துகிறது. காலத்தால் நமக்கு கொடுக்கப்படும் அந்த கஷ்டத்தை வந்து தீர்க்கக்கூடிய சக்தி தான் கால பைரவருக்கு மட்டும்தான் இருக்கிறது. வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி துடிப்பவர்கள், வெற்றியடைய வந்து துடிப்பவர்கள் இன்று இரவு இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து இரவு ஏழு மணிக்கு மேலே வந்து இந்த பைரவ பரிகாரத்தை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னா எட்டு மண் அகல் விளக்குகள் எடுத்து வரிசையாக வைத்துட்டு அல்லது வந்து வட்ட வடிவில் வைத்து கூட நீங்கள் நல்ல நல்லெண்ணெயில் வந்து திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். அதாவது இந்த எட்டு அகல் விளக்குகளுக்கு பிறகு வந்து நீங்கள் ஒவ்வொரு எலுமிச்சம் பழம் வந்து அந்த பிறு பின்னுக்கு வந்து நீங்கள் வைக்கணும். பைரவரை வந்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எல்லா வெற்றியும் வந்து என்ன தேடி வரணும் அப்படின்னு சொல்லியும், வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லியும், காலத்தால் வந்து கொடுக்கப்படும் கஷ்டங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் நீங்கள் பிரார்த்தனை செய்து உங்களுக்கு வந்து தேவையான வரங்களை வந்து பைரவர் மூர்த்தியிடம் வந்து கேட்டு இந்த மந்திரத்தை வந்து எட்டு முறை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் வெற்றிகள் அருளும் கால பைரவா போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் எட்டு முறை சொல்லிட்டு பிறகு உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தையும் நீங்கள் பைரவருக்காக வந்து பூஜை அறையில் வைத்து தீப தூப ஆராதனைகள் காண்பித்து கூட நீங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். அந்த தீபங்களால் எல்லாம் வந்து எண்ணெய் தீரும் வரை வந்து எரிந்து முடியட்டும். பிறகு வந்து அந்த எலுமிச்சம் பழங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். கையில் அஞ்சு எலுமிச்சம் பழங்களை வைத்துட்டு நீங்கள் குலதெய்வத்தையும் பைரவரையும் நினைத்து வீட்டுக்குள்ளே வந்து வெற்றி வந்து சேர வேண்டும். வீட்டிற்குள் வந்து எந்த கெடுதலும் வரக்கூடாது, கண் திருஷ்டியும் நுழையக்கூடாது என்று ஒரு மஞ்சள் துணியில வைத்து ஐந்து எலுமிச்சம் பழங்களையும் முடிச்சாக வந்து கட்டி நிலைவாசல்ல வந்து கட்டி விடுங்கள். மீதம் இருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்தில் வந்து இரண்டு எலுமிச்சம் பழத்தை வந்து அறுத்து நிலைவாசல்ல வந்து இரண்டு பக்கமும் குங்குமம் மஞ்சளும் தடவி வைத்து விடுங்கள். மீதம் இருக்கக்கூடிய அந்த எலும் ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அந்த பழத்தை வந்து குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்கும் வந்து நீங்கள் சுற்றி இரண்டாக அறுத்து வீதியில வந்து வீசி விடணும். இந்த எளிமையான பரிகாரம் வந்து உங்கள் கஷ்டத்துல இருந்து வந்து காப்பாற்றும். வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து வெளியேறி இழுத்து தள்ளிவிடும். வீட்டிற்குள் வந்து எந்த ஒரு கெட்ட சக்தியுமே நுழையாமல் பார்த்து கொள்ளும். பைரவரின் அருளை வந்து முழுமையாக உங்களுக்கு பெற்றுத்தரும். நிலைவாசல்ல வந்து கட்டியிருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாளைக்கு வந்து பவராக இருக்கும். அதன் பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து கழட்டி ஓடுகிற தண்ணீர்லேயோ அல்லது கால்படாத இடத்துலையோ நீங்கள் போடுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். இன்றைக்கு வந்து வளர்பிறை அஷ்டமி திதியில வந்து நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.